Hello viewers, நம்ம நம்ம welcome to Vijay Movie Talk, welcome to another video. So இந்த welcome to வீடியோன்ற அந்த வார்த்தையை சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, நீங்களாம் வீடியோ போட்டால் என்னடா ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அவன் தூக்கி போட்டுடலாம். பட் இருந்தாலும் என்னோட சேனல்லையும் பார்த்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்க ஒரு பத்து பர்சன்டேஜ் தம்பி தங்கைகள் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய வீடியோ வரல அப்படின்றது ஒருவேளை டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கும் அப்படின்றத நம்பிக்கையில் உங்கள்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன் வீடியோ போடலை அப்படின்னு பல ரீசன் இருக்கும். ஏன்னா நான் பிஸியாக இருந்துட்டேன், பயங்கரமான வேலை பிரச்சனை அப்படி இப்படின்னு பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலை. மோட்டிவேஷன் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு அவன் எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சான் அப்படின்னு சொன்னால் அதுதான் மோட்டிவேஷன் வீடியோன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், ஜெயிக்கிறதுக்காகவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், அவன் பல பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பான். அதை வந்து அந்த டயத்தில் அவன் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு சிம்பத்தியாக தான் எல்லாமே பார்ப்பாங்க. என்னடா அவன் அவனோட பிரச்சனையை சொல்லி இறக்கத்தை தேடுறானே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நான் கடந்த ஒரு வார காலகட்டத்தில் இருந்து வந்தேன். ஸோ அதனால் அது என்னென்னலாம் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி I don't want to create a scene here, அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ண விரும்பலை. பட் ஒன்று மட்டும் உண்மை, ஒவ்வொரு வாட்டியும் நம்மளை ஒரு சூழ்நிலை கொண்டாந்து தள்ளி நசுக்கி சாவடிக்கும். அதுலேருந்து திருப்பி எப்படியாவது வெளில வரணும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம கூட வச்சுக்க முடியாது. அது என்னென்னா உயிரும் உணர்வும் இருக்க மனிதர்கள். அவங்கள தவிர்த்து மற்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம நினச்சோம்னா, முயற்சி பண்ணோம்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டிக்குள்ளே அதை செய்ய முடியும் அப்படின்றது இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ அந்த ஒரு வார காலகட்டம் ஒரு வார காலகட்டம் போகட்டும். ஆனால் அந்த ஒரு வார காலகட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் செம்ம பீக்கான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பிஎம் எலெக்ஷன் முடிஞ்சு கடைசியில் திருப்பி மூன்றாவது முறையாக மோடி அவர்களே வந்து இப்போ பிரதமர் ஆகிட்டார். ஸோ அவர் எப்படி பிரதமர் ஆனார், என்ன ஏது ஆச்சா புச்சான்னு எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஒரு வாரத்தில். அதனால் அதெல்லாம் பற்றி நான் இப்போ பேசணும்னு வச்சுங்களேன், சத்தியமாக உங்களுக்கு போர் அடிக்கும். என்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று என்ன, தளபதி பற்றி ஒரு என்ன பேச போகிறாரு, அவ்வளோதான் இங்கே மேட்ரு. ஸோ அப்படி பார்த்தோம்னா தளபதி என்னப்பா பண்ணார் இந்த எலெக்ஷனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்த்து சொன்னார். யாருக்கு? நாம் தமிழர் சீமானுக்கு, திருமாவளவன் அவர்களுக்கு, அதுக்கப்புறமா அந்த பக்கம் தெலுங்கு தேசத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு ப்ளஸ் Pawan kalyan அவர்களுக்கு. ஸோ இந்த வாழ்த்து வந்து மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. ஏன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் சீமான் மற்றும் திருமாவளவனுக்கு மட்டும்தான் சொன்னார், மற்ற கட்சி தலைவர்களுக்கு சொல்லலை அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்தாலும், இந்த பக்கம் Pawan kalyanுக்கு சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, Pawan kalyan வந்து தளபதி இன்றைக்கி எப்படி அரசியலில் நுழையிறாரோ அதே மாதிரி அவரும் ஒரு காலகட்டத்தில் அரசியலில் நுழைஞ்சு படுதோல்வி அடைஞ்சு படங்களும் படு படுதோல்வி ஆகி அதற்கப்புறமா இப்போ வந்து ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த ரெண்டாவது பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து தளபதி அவர்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் அவர் வந்து மிக பெரிய லெவலில் பாராட்டியிருக்கார். ப்ளஸ் சந்திரபாபு நாயுடு அவர்களும் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் மோகன் ரெட்டி இருக்கிற காலகட்டத்தில் போலீஸ் அரெஸ்ட்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போச்சு. ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு சப்போர்ட்டாக பேசினார். அதை வந்து பெரிய விஷயமாக பேசினாங்க. பட் அதே இன்றைக்கி வந்து Pawan kalyan அவர்களுக்கு வந்து விஜய் வாழ்த்து சொல்கிறது வந்து அப்படியே மாற்றி Pawan kalyanோட சப்போர்ட்டை விஜய் எடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேசுகள் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் தூக்கி போட்டுருவோம். ரெண்டு ஹாட் டாபிக், ஏன் தமிழ் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் சீமானுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு மட்டும்தான் வாழ்த்து சொன்னார் அப்படின்ற அந்த கேள்வி. ஸோ இந்த கேள்வியிலேயே நிறைய பேருக்கு செருப்பால் அடிக்கிற மாதிரி தளபதி ஒரு விஷயத்தை புரிய வச்சிருக்காரு. என்னென்னா, தமிழ்நாட்டை தமிழன் தாண்டா ஆளணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்குது பாருங்கள், அதை மிக சரியாக செய்யணும் அப்படின்றது தான் தளபதியோட எண்ணமாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் ஏன் திருமாவளவன் அண்ட் சீமான் அவர்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லணும்? எல்லா கட்சியிலும் இன்னும் கேட்டால் நாற்பது தொகுதியிலையும் ஜெயிச்ச டிஎம்கே, அப்போ ஸ்டாலினுக்கு தானே வாழ்த்து சொல்லிடணும். ஆனால் அவர் எடுத்த கொள்கை என்ன? திராவிட கட்சியை கோட்பாடையே எடுக்கலை, மதவாதத்தையும் எடுக்கலை. ஸோ அப்படின்னும் போது அவர் எடுத்திருக்க யார், தளபதி அவர்கள் எடுத்திருக்க கோட்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர், தமிழ்நாடு, தமிழர் வளர்ச்சி அப்படின்ற இந்த கோட்பாடு தான். தன்னுடைய நிலம், தன்னுடைய மண், தன்னுடைய நீர், தன்னுடைய மழை, இதெல்லாம் காப்பாற்றுற கட்சிகள் எவையோ அவைதான் பாராட்டப்பட வேண்டும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் சீமானாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் அவர்களும் பாராட்டுக்குரியவர்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதினோரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நாம் தமிழர் சீமான் இப்போ வரைக்குமே தனித்து தான் போட்டி அடிச்சிருக்க போட்டி போட்டிருக்காரு. அந்த தனித்து போட்டி போட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வந்து உருவெடுத்திருக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஓட்டுக்கு காசு இல்லாமல் யாரும் ஓட்டு போடுறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது தனி மனிதராக ஒருத்தர் தன்னம்பிக்கையோட கட்சி ஆரம்பித்து மேடை மேடை எல்லா ஊர்லேயும் மேடையை போட்டு பேசி, தொண்டை தொண்டையில் தொண்டை தண்ணி வத்த பேசி, இளைஞர்களை கவர்ந்து நல்ல விஷயங்களை பூத்தி, தமிழ்நாடு தமிழ்நாடு நம்மளுடைய நாடு, நம்மளுடைய நாட்டுக்கு நம்மளுடைய வளங்கள் தான், நம்மளுடைய வளம் நமக்கு தான் வேணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து புகுத்தினார் பாரு. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. ஸோ அந்த சாதனைக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான் இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய கட்சி வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் திருமாவளவன் அவர்களும், அவர்கள் வந்து பல வருட காலமாக டிஎம்கே கூட அலையன்ஸாக இருந்தாலும் தனிப்பெரும்பான்மையாக அவர்களால் வர முடியல. அஃப்கோர்ஸ் அவர் அவருடைய கட்சி எந்த சமூகத்தை சார்ந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் ஏன் வந்து திருமாவளவனுக்கும் நாம் தமிழர் மட்டும் சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இது இது நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழர்கள் ஆள்றதுக்கான ஒரு அச்சாரமாக பார்க்குறேன். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஃபியூச்சரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர், டிவிகே, விடுதலை சிறுத்தை கட்சிகள், ஸோ இப்படி மூன்று கட்சிகளும் இணைஞ்சிச்சுன்னா என்னவாக இருக்கலாம், இணையுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. இணைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும். ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த அரசியலுக்குள்ளே இருக்குது. ஏன்னா இப்போ தளபதி அவர்கள் கோட்டெல்லாம் முடிச்சு இழிச்சிட்டார், எல்லாம் பண்ணிட்டார். இனி அடுத்து அரசியல் வேலைகள் வந்து மும்முரமாக இறங்க போகிறாரு. அதற்கான அனௌன்ஸும் வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வர twenty eight June twenty eight வந்து ரெண்டு கட்டமாக வந்து இந்த பரிசு விழா வழங்கும் விழா வந்து இப்போ பண்ண போகிறாங்க. ஸோ அதை வந்து அஃபிஷியலாகவே வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து அனௌன்ஸும் பண்ணியாச்சு. ஸோ முதல் கட்டமாக வந்து சவுத் சைடில் இருக்க மாநிலங்கள்லாம், இந்த மதுரை, தேனி, கினி, அப்புறம் அந்த அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டமாக I think June July மூணுன்னு நினைக்கிறேன், அந்த டயத்தில் வந்து திருப்பியும் இந்த பரிசு வழங்கும் விழா வந்து நடக்க போகுது. அதற்கப்புறமா வந்து மாநாடு இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து இனி அரசியல் வேலையில் வந்து முழு கவனம் தளபதி அவர்கள் செலுத்த போகிறாரு. ஏன்னா இன்னமும் நம்ம ஆர்வமாக இருக்கும், டிவிகேவோட கட் கொடி என்ன கொடி, கலர் எப்படி இருக்க போகுது, மாநாடு எப்போ நடக்க போகுது, டிவிகேவோட கொள்கை என்ன அப்படின்ற பல கேள்விகள் இன்னும் எல்லார் மைண்ட்லேயுமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒரே நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா தளபதி அவர்கள் தான். ஸோ அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த பரிசு வழங்கும் விழாவை ஏன் ரெண்டு வகை ரெண்டு ரெண்டு பார்ட்டாக வச்சுருக்கார் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பார்ட்டாக வச்சுருக்கிறது ரொம்ப சரியான செயல். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் தடவை போன வருஷம் இதை பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மணி நேரம் வந்து தளபதி அவர்கள் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து நின்று பரிசு வழங்கினார். அவ்வளோ செயல்பட்டும் சில மாநிலத்தில் சில மாணவர்கள் விடுபட்டு போயிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தான் வச்சாங்க. ஸோ அந்த குற்றச்சாட்டு இந்த வாட்டி நிவர்த்தி ஆகிறதுக்கு கரெக்டாக ரெண்டு டைப்பாக பிரித்து இந்த பக்கம் கொஞ்சம் மாநில கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேட்ஸ் எடுத்து சாரி டிஸ்ட்ரிக்ஸ் எடுத்து ஒரு நாள், அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க டிஸ்ட்ரிக்ஸ் எடுத்து ஒரு நாள் அப்படின்னும் போது இந்த டென் ஹவர்ஸோ இல்லை டென் டுவெல் ஹவர்ஸோ எவ்வளோ அவ்வளோ பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நிற்க வேண்டிய தேவையும் இருக்காது. ஒரு எட்டு மணி நேரமோ ஒரு பத்து மணி நேரத்துக்குள்ளேயே அந்த ப்ரோக்ராமை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டுட்டு திருப்பி ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கேப். ஸோ இது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ப்ளஸ் தவறுகள் தவிர்க்கப்படும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ இப்படி அடுத்து தளபதி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள அரசியலில் இறங்குறாரு. ஸோ என்கிட்ட இருந்து நீங்கள் நிறையா எதிர்பார்க்குறது என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் எவனா ஒருத்தன் இடம் விடாம பேசுவான், அவனை நான் திருப்பி திட்டணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ ஒன் ஒன் உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு நிறையா இப்போ போர் அடிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மூஞ்சியை நான் எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணி நீங்கள் அவங்க சேனலை விழுந்தடிச்சு பார்க்குறீங்களே ஒழிய நம்ம சேனலை பார்க்குறது கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ ரொம்ப யாராவது வல்கராக பேசினாங்கன்னா அவனுக்கு மட்டும் ஒரு ரிப்ளை வீடியோ போட்டு விட்டுட்டு மற்ற டைம் எல்லாம் வந்து டிவிக்கே என்ன பண்ண போகிறது, தளபதி என்ன பண்ண போகிறார், என்ன பண்ணிகிட்ருக்கார், அவர் அவரை பற்றிய விஷயங்கள் மட்டும் இனி அதிக லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வச்சுருக்கேன். இந்த ஒரு வாரம் கழித்து இந்த வீடியோ நான் திருப்பி இன்றைக்கி போடுறேன். ஸோ இனி வர நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நான் அந்த சில விஷயங்கள்லாம் எனக்கு செட் ஆகலை, அதனால் என்னால் வீடியோ வந்து கண்டினியூவாக திருப்பியும் போட முடியுமா அப்படின்னு தெரியல. பட் முடிஞ்ச அளவுக்கு இப்படி ஒரு வார கேப்லாம் விடாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ அப்படின்ற மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து அடுத்தடுத்து வரும். ஒரு ஒரு வார காலகட்டத்திற்குள் நான் சில விஷயங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்து ரெகுலராக போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக பதிவு பண்ணிக்கிறேன். பார்ப்போம், மேலே இருக்கவன் என்ன டிசைட் பண்ணுறானோ அதற்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லாம் அவன் செயல். Okay guys, see on another video. Love you all, take care. Bye.